கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி என்று நமக்கு வேதத்தின் மகத்துவத்தை கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இதயத்தில் வேதத்தை சுமப்போம். பரிசுத்த வேதாகமம் இரத்தத்தால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம். கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட இறைமைந்தர்கள் தங்கள் இரத்தத்தை சிந்தி எழுதிய புத்தகமே பரிசுத்த வேதாகமம். கையினால் எழுதப்பட்டிருந்த ஆங்கில வேதாகமத்தை அச்சு வடிவில் வெளிவர செய்ய பெருமைக்குரியவரே வில்லியம் டின்டேல். பாமர மக்களும் வேதத்தை படிக்க வேண்டும் என்பதற்காக தன்னையே தியாகம் செய்தவர் இவர். அதற்காக செயலில் ஈடுபட்டார். சாதாரண மக்கள் வேதாகமத்தை வைத்திருப்பது தவறாகவும் தண்டனைக்குரியதாகவும் சட்டமியற்றப்பட்ட அக்காலத்தில் ஒவ்வொருவரின் கையிலும் வேதாகமத்தை தவழ செய்தார் வில்லியம் டின்டேல். வேதாகமம் தானே நம் பாதைக்கு வெளிச்சம். ஜெர்மனி நாட்டிலிருந்து கோதுமை மூட்டைகள் வழியாக வேதாகமத்தை இங்கிலாந்து நாட்டிற்கு கடத்தி அவைகளை மக்களிடம் கொடுத்தார். டின்டேலின் சீர்திருத்த செயல்களும் வேதாகம மொழிபெயர்ப்பும் இங்கிலாந்து அரசிடமிருந்து பெரும் பகையை கிளப்பியது. கள்ள போதகர் என்று தீர்ப்பிடப்பட்டார். டின்டேல் மொழிபெயர்த்த வேதாகமங்கள் தீயிலிட்டு கொளுத்தப்பட்டன. வேதாகமத்தை படித்த மக்கள் தண்டிக்கப்பட்டனர். விரோதிகள் டின்டேலை தந்திரமாய் பிடித்தனர். பதினாறு மாதங்கள் சிறை தண்டனை பெற்றார். இறுதியில் இதே நாள் அக்டோபர் ஆறு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கம்பத்தில் கட்டி வைக்கப்பட்டு தீ வைத்து கொளுத்தப்பட்டார். அத்தீயின் நடுவே, ஆண்டவரே, இங்கிலாந்து அரசனின் கண்களை திறந்தருளும் என்ற அவரின் இறுதி ஜெபம் இங்கிலாந்து அரசனின் கண்களை திறந்தது. வேதாகமம் மலர்ந்தது, உலகம் உயர்ந்தது. அன்பரே, வேதாகமத்தை சுமப்பதில் நம் பங்கு என்ன? விசுவாச இரத்தத்தால் எரியூட்டப்பட வேண்டிய கிறிஸ்துவின் சுவிசேஷ விளக்காய் நிற்க வில்லியம் டின்டேல் நம்மை அழைக்கிறார். ஆண்டவரே, நீர் தந்த வேதத்தை என்றும் சுமக்கும் வீரனாக என்னை மாற்றும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.